ஒருவர் ஒரு கூடை இனிப்பை ஒரு மரத்தின் கீழ் வைத்து அங்கிருந்த குழந்தைகளுக்கு ஒரு போட்டி வைத்தார். யார் முதலில் போய் இனிப்பை தொடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த இனிப்பு. எல்லா குழந்தைகளும் கைகோர்த்தபடி ஒற்றுமையாக ஓடி வந்து அந்த இனிப்பை தொட்டன. அவருக்கு ஆச்சரியம். ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்கிறார். மற்ற எல்லோரும் வருத்தமாக இருக்கும்போது நாம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் என்று கேட்டன குழந்தைகள். ஊபூண்டு என்று எல்லோரும் சேர்ந்து பதில் கொடுத்தார்கள். சூலு மொழியில் ஊபூண்டு என்றால் நான் இருக்கிறேன், நாம் இருப்பதால் என்று அர்த்தம். இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிதன தமியர் உண்டலும் இலமே என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நமது தமிழ்மொழி சொல்லி வைத்தது நமக்கு நினைவுக்கு வருகிறது.